ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு தக்காளி தொக்கு ரெசிபி. இது தக்காளி ஊறுகாயினும் ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் தக்காளி தொக்குன்னே சொல்லியிருக்கேன். இதை வந்து எப்படி வீட்டில் சிம்பிளாக பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? இது பண்ணுறதுக்கு ஒரு கிலோ அளவுக்கு நல்லா பழுத்த தக்காளியாக வாங்கி வச்சுருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இதை நல்லா பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, இது ரெண்டையும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இது ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. அந்த மிக்சரில் அது கூடயே இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துட்டு இதை பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். அதே கடையில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வெட்டி வச்சுருக்கிற தக்காளி அது எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடயே வந்து புளி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து நார் கொட்டையெல்லாம் இது எதுவுமே இல்லாத சுத்தமான புளி தான். அதை அப்படியே அந்த தக்காளி கூடயே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. அஞ்சு நிமிஷம் பார்த்து கழித்து பார்த்தீங்கன்னா தக்காளி இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இது இப்போ நல்லா ஆற வச்சுட்டு நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் வந்து நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துருக்கேன், நீங்களும் அதை பார்த்து சேர்த்துக்கோங்க. அது கூட அதில் ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துட்டு நாலுலேருந்து அஞ்சு வரமிளகா கிள்ளி சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, அரை கப் அளவுக்கு பூண்டு, முழு பூண்டாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே வரமிளகா சேர்த்துக்கலாம், ஆனால் நான் இந்த ஸ்டேஜில் சேர்க்கலை. நான் அரைச்சி வச்ச தக்காளி எல்லாம் இருக்கு இல்லையா, அதை நல்லா இது கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா எல்லாத்தையுமே ரெண்டு மூணு பேட்சாக அரைச்சி எடுத்து எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் நான் வரமிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இது வீட்டில் அடித்த மிளகாத்தூள் அப்படிங்கிறனால கொஞ்சம் நார்மலான காரம் தான் இருக்கும். நீங்கள் கடையிலலாம் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும், நீங்கள் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் நாலுலேருந்து அஞ்சு டீஸ்பூன் வரைக்கும் வரமிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து நான் ஒரு மூடி போட்டு மூடி போட்டு தான் வேக வைக்கணும். ஏன்னா இந்த தக்காளி தொக்கு வந்து வேகும்போது நம்ம மேலே எல்லாம் தெறிக்கும், பாத்திரத்துலேருந்து வெளியெல்லாம் வந்து தெறிக்கும். அதனால் ஒரு மூடி போட்டு போட்டு வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மூடி போட்டு வேக வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு மூணு தடவை கிளறி விடுங்க. நல்லா அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா ட்ரையாக இருக்குது. இப்போ இதில் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரைச்சி வச்ச அந்த வெந்தயம், கடுகு, பெருங்காய பவுடர் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விடுங்க. அஞ்சு நிமிஷம் சிம்லேயே இருக்கட்டும் அடுப்பு.
அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா ஆயில் பிரிஞ்சு தொக்கு ரெடியாக இருக்குது. இது கரெக்டான பதம். இந்த தக்காளி தொக்கு வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். இந்த தக்காளி தொக்கு வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இதை நீங்கள் வந்து வெளியே வச்சு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒன் வீக் வச்சு வரைக்கும் யூஸ் பண்ணலாம். அது இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒன் மந்த் கூட வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த தக்காளி தொக்கு நான் செஞ்ச மெத்தட்லேயே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy eating, healthy eating.